அமைதியும் ஆனந்தமும் அன்பும் கருணையும் எங்கும் நிலைத்திருக்கட்டும். ஆன்மீகமை அன்பர்களே, சித்தர்களை பின்பற்றுகின்ற எமதருமை பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் ஞானி பிருந்தாவனரின் ஆத்மார்த்தமான வணக்கங்கள். ரெண்டாயிரத்தி பதினைந்து ஆடி அமாவாசை அன்று ஞானி பிருந்தாவனர் Gnanapeetam தொடங்கி சிறிது காலங்கள் சித்தர்களின் ஆன்மீக ரகசியங்கள் என்ற தலைப்பிலே சிற்சில சத்சங்கங்கள் தொடர்ந்து வழங்கப்பட்டது. அவற்றை பக்தர்களின் வேண்டுகோளுக்கிணங்க மீண்டும் வெளியிடுகின்றோம். ஞானி பிருந்தாவனர் ஞானபீடத்தை தொடர்பு கொள்ள double zero nine one nine double four double three double nine zero two three பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்று ஒன்பது நான்கு நான்கு மூன்று மூன்று ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு மூன்று என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
இன்றைய சித்தர்களின் ஆன்மீக ரகசிய உரையில் நாம் பார்க்க இருப்பது Siddhargal வழிபாடு. சித்தர்கள் யார், அவர்கள் சொல்லும் வழிபாடு எது என்பதை நாம் இன்று பார்க்க உள்ளோம். இது ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம். இன்றைக்கு உலகத்தில் மக்கள் சித்தர் வழிபாடு என்று செய்து கொண்டிருக்கும் பல காரியங்களை நாங்கள் பார்க்கின்றோம். ஆனால் உண்மையில் சித்தர்கள் வழிபாடு என்று எதை சொன்னார்கள், எப்படி செஞ்சோன்னா நம்ம ஒரு உயரிய நிலையை அடைய முடியும் என்பதுதான் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கெல்லாம் முன்னாடி முதலில் சித்தர்கள் யார், இந்த ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப தெளிவாக புரிஞ்சுங்க. முதல்ல சித்தர்கள் யார்? தன்னுடைய சித்தத்தின் பால் உலக இயக்கங்களை யார் ஒருவரால் மாற்ற முடியுமோ அவர்களே சித்தர்கள். மரணமிலா பேரின்ப பெருவாழ்வை அடைந்து நித்தியனாக இருக்கக்கூடியவர்கள் சித்தர்கள். யார் ஒருவர் டெத்லெஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்ணிட்டாங்களோ, அந்த ஸ்டேஜுக்கு போயிட்டாங்களோ, அவர்களால் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு இயக்கத்தையும் எப்படி வேணாலும் மாற்ற முடியும்.
இந்த நிலையை அடைபவர்கள்தான் சித்தர்கள். ஒரு சில சித்துக்கள் செய்து ஒருவாறாக நாளைக்கு நடக்கிறத சொல்றவங்க, இன்னும் பல அற்புதங்களை எல்லாம் செய்து காட்டுறவங்கெல்லாம் உடனே சித்தர்கள் அப்படிங்கிற பதத்துக்கு நீங்க கொண்டு போயிடுறீங்க. அது தவறு. சித்தர்கள் என்பவர்கள் மரணமிலா பேரின்ப பெருவாழ்வை வாழ்பவர்கள் மட்டும்தான். மற்றவர்களெல்லாம் சாமிகள், ஞானிகள், ரிஷிகள் அப்படி எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். நம்ம பல நாமங்கள் இருக்கு. ஆனால் உண்மையில் சித்தர் என்கின்ற நாமத்திற்கு ஒரே ஒரு பொருள்தான். மனதில் பசுமரத்தாணி போல் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். சித்தர்கள் என்றால் மரணத்தை வென்றவர்கள், மார்க்கண்டனையா வாழ்றவங்க தான் சித்தர்கள். சித்தர்களின் உண்மை நிலை இப்படி இருக்க, அவர்கள் சொல்லும் வழிபாடு எது? ஐயா, சித்தர்கள் வழிபாடுன்னு நாம் என்ன செய்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத கொஞ்சம் நல்லா புரிஞ்சுங்க. ஜீவ சமாதி பீடங்களுக்கு போகிறோம், அபிஷேக ஆராதனைகள் பலவும் செய்கிறோம். இது ஒரு பங்கு. ரெண்டாவதா சித்தர்கள், அந்த பதினெட்டு இடைநிலை சித்தர்களை தான் எல்லாருக்கும் ரொம்ப பரிச்சயம். அகத்தியர், போகர், திருமூலர், இப்படி அவர்களுக்கு கோயில்கள் கட்டி அது கல்லினால் ஆன சிலைகளை கற்பனையாக வடித்து, ஒரு தாடி இருக்கிற மாதிரி, ஒரு ஜடாமுடி இருக்கிற மாதிரி ஒரு சிலையை வடித்து அந்த சிலையை கருவறையில் வைத்து இன்னைக்கு பூஜை பண்றாங்க. இது சரியா? அப்பொழுது வழிபாடு என்கின்ற சொல்லின் உண்மை விளக்கம் என்ன? நல்லா இந்த இடத்துல தெளிவா புரிஞ்சுங்க. ஆலய வழிபாடு, ஜீவ சமாதி வழிபாடு, நீங்களே சித்தர்களோட சிலைகளை செஞ்சு வச்சு வழிபடுறது, இது மூணுத்துக்கும் பெரிய டிஃப்ரெண்ட் இருக்கு இந்த இடத்துல. ஆலய வழிபாடு, கோயில் வழிபாடு, இது பார்த்தீங்கன்னா ஒரு அந்த காலத்தில், இப்ப கட்டுற கோயிலை வந்து விட்டுருங்க, அந்த காலத்தில் மன்னர்கள் காலத்துல வந்து அவங்களுக்கு குல குருக்கள் இருந்தாங்க மன்னர்களுக்கு. அப்பொழுது பல மகான்கள் வெளியில் இருந்தாங்க. அவர்களுக்கு வந்து அந்த நீரோட்டம் அனைத்தும் தெரியும். இந்த இடத்தில் இந்த மாதிரி ஒரு கிராவிட்டி ஃபோர்ஸ் வந்து பூமியில இருக்கு, அப்போ இந்த இடத்துல தான் வந்து கருவறை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோயில் என்பது மனிதனின் உடலை தான் கோயிலாக, மனிதனின் உடலை தான் ஸ்ட்ரக்சரா வச்சு அந்த காலத்தில் கோயில் அமைக்கப்பட்டது. இது வந்து நாங்கள் இன்னொரு முறை கோயில் தத்துவங்களை விளக்கும் பொழுது அந்த ஒவ்வொரு சிலையும் எங்கெங்கு வைக்கப்பட்டது, அது உடலில் எந்தெந்த இடத்தில் இருக்கின்றது என்பதை நாங்கள் விளக்குகின்றோம்.
கோயில் என்பது மனித உடலின் ஒரு அம்சம்தான். அதை வைத்து தான் கோயில் கட்டப்பட்டது. அதில் சக்தி தலங்கள் இருக்கின்றது. அந்த கோபுர அமைப்புகள்லையும் அந்த காஸ்மிக் எனர்ஜி வந்து அந்த இடத்துல குவியும். கருவறைக்கும் அர்த்த மண்டபத்துலையும் ஜன்னலே இருக்காது கோயிலில் பார்த்தீங்கன்னா. அர்த்த மண்டபம் வரைக்கும் நீங்கள் போய் தரிசனம் பண்ணலாம். இப்போ உங்களை மகாமண்டபத்திலே நிறுத்திடுறாங்க. மகாமண்டபம் கொஞ்சம் ஓப்பனாக இருக்கும். அந்த ரேஸ் குவிஞ்சு ரிட்டர்ன் அடிக்கும், உங்களுக்கு வந்து அந்த ஆற்றல் கிடைக்கும். இது ஒரு விதத்தில் வந்து உண்மைதான். ரெண்டாவது ஜீவ சமாதி பீடம். அந்த இடத்துல போய் நீங்கள் வந்து வழிபாடு பண்ணுறதும் ஒரு நல்ல விஷயங்கள் தான். ஜீவ சமாதிகள், இஸ்லாமியர்கள் சூஃபிகள் அடங்கி இருக்கக்கூடிய தர்காக்கள், அதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து அவர்கள் தன்னுடைய ஜீவனை இந்த உடலிலேயே தக்க வைத்து பரம்பொருளோட கலக்கக்கூடிய அந்த நிலையை அடைந்த இடம். அந்த இடத்துல வந்து நல்ல கிராவிட்டி ஃபோர்ஸ் இருக்கும். ஏன்னா அந்த ஸ்பிரிச்சுவலிசம் எங்கும் இருக்கும் இறைவனை ஒரு பொருளாக அந்த இடத்துல வந்து குவிச்சு, அந்த பஞ்சபூதங்களை வந்து குவித்து அந்த இறைவனுடன் இரண்டர கலந்த அந்த இடத்தில் அந்த ஆற்றல் அதிகமாக இருக்கின்றது. அதனால் நீங்கள் ஜீவசமாதி பீடங்களில் வழிபடுவதும் ஒரு நல்ல ஒரு விஷயம்தான். ஆனால் உண்மையில் வழிபாடு என்பது எதை குறிக்கின்றது? நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்க வழிபாட்டுக்கும் இதுக்கும் ஒரு சின்ன டிஃப்ரெண்ட் தான் ஐயா. வழி பிளஸ் பாடு தான் வழிபாடு. வழி என்றால் பாதை, பாடு என்றால் பாடுபடுதல். சித்தர்கள் எந்த வழியினை பின்பற்றி பரம்பொருளை அடைந்து மரணமிலா பேரின்ப பெருவாழ்வுக்காக பாடுபட்டார்களோ அந்த வழியினை நீங்களும் அடைந்து அந்த வழியின் பால் நடந்து அதில் நீங்கள் பாடுபடுவதற்கு பெயர் சித்தர்கள் வழிபாடு. நல்லா அந்த இடத்துல புரிஞ்சுங்க. இதை விட்டுட்டு நீங்களே சித்தர்களுக்கு கல்லில் சிற்பம் வைத்து செம்பில் சிற்பம் வைத்து நீங்கள் வழிபடுவது மிகவும் தவறான விஷயம். இதை சித்தர்கள் கண்டிக்கிறாங்க, செய்யாதீங்கன்னு. ஐயா அழகா குதம்பை சித்தர் சொல்லுவார், கல்லையும் செம்பையும் கும்பிடுவது புள்ளறிவாகுமடி குதம்பாய் புள்ளறிவாகுமடி. அப்பொழுது அவர்களே அதை வேண்டாம் என்று சொல்லும் பொழுது நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் பிடிக்கல, அந்த பிடிக்காத விஷயத்த திருப்பி திருப்பி ஒருத்தவங்க செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. என்ன பண்ணுவீங்க? முதல் ரெண்டு தடவை அமைதியாக சொல்லுவீங்க, மூணாவது தடவை உங்களுக்கு கோபம் வந்துடும். கோபம் வந்து என்ன பண்ணுவீங்க? தண்டிச்சிடுவீங்க. அது மாதிரிதான் கல்லையும் செம்பையும் கும்பிடுவது புல்லறிவு என்று சொல்லக்கூடிய பதினெட்டு சித்தர்களுக்குமே நீங்கள் கல்லிலும் செம்பிலும் நீங்களாகவே ஒரு கோயில் கட்டி வழிபடுகின்றீர்களே, இதை சித்தர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. இது சித்தர்கள் வழிபாடு அல்ல.
கண்டிப்பா அவர்கள் செய்ய வேணாம் அப்படின்னு சொன்ன அந்த விஷயத்தை நீங்கள் மீண்டும் மீண்டும் செய்யும் பொழுது அவர்கள் உங்களுக்கு வரம் கொடுப்பார்களா என்று தெரியவில்லை, கண்டிப்பாக தண்டிப்பார்கள் என்பதை உணருங்கள். ஐயா நல்லா புரிஞ்சுங்க, ஒரு மகான்கள்ட்டையும் ஒரு பெரியோர்கள்ட்டையும் போய் வரம் வாங்குறோமோ இல்லையோ சாபத்தை வாங்காதீங்க. இதன் மூலியமாகலாம் நீங்க வந்து சித்தர்கள் வழிபாடை வந்து மேற்கொள்ள முடியாது. உண்மையில் சித்தர்கள் வழிபாடு என்பது என்ன? சித்தர்கள் எந்த வழியில் பாடுபட்டு மரணமிலா பேரின்ப பெருவாழ்வை அடைந்து பரம்பொருளுடன் இரண்டர கலந்தார்களோ அதே வழியினை நீங்களும் பின்பற்றி பாடுபட்டீர்களானால் நீங்களும் மரணமிலா பேரின்ப பெருவாழ்வை எய்து நீங்களும் ஒரு சித்தனாக இறைவனோடு இறைவனாக இரண்டர கலக்கலாம்.